நான் அதுக்குள்ள முடிச்சிடுறேன். மழை எப்படி உருவாகுது, நம்ம எப்படி உருவாக்குறோன்னு. நாங்கள் மழையை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்து ஏ எட்டு ஆண்டுகள் ஆகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. இனி வரும் ஆண்டுகளில் மழை பொழியும். மழையை எப்படி பொழிய வைக்கிறோங்கிறத முதல்ல சொல்றேன். முதல்ல பூமிக்கு தண்ணி பூமி தோன்றுற நாள்ல இருந்து வானத்துல இருந்தாங்க வருது. யாராச்சும் பூமி உள்ள இருந்து தண்ணி எடுத்தாங்களா? பூமி நெருப்பு பந்து, அது உள்ள ஏதுங்க தண்ணி? வானத்துல இருந்து தண்ணி வந்தாதாங்க பூமிக்கு தண்ணி. வானத்துல இருந்து ஆனா தண்ணியை கொண்டு வரணும்ல பூமியில. எப்படி பூமியில தண்ணி நிற்கும்? நெருப்பு கோள். இப்பவே நூறு டிகிரிக்கு மேல சூடு அதிகமாயிட்டா தண்ணி நிக்காது பூமியில, ஆவியா போயிடும். அதை பூமிக்குள்ள கொண்டு வரணும்னா என்ன செய்யணும்? முதல்ல வெப்பத்தை கடத்தணும் வெளியில. வெப்பம் இருந்ததுன்னா அங்க பூமியில தண்ணி நிக்காது. முதல்ல சூடாகும், அப்புறம் கொதிக்கும், அப்புறம் ஆவியாயிரும். முதல்ல வெப்பத்தை காலி பண்ணாம நீங்க தண்ணியை ஒரு பொருளை நிறுத்த முடியாது ஒரு இடத்துல. பூமியிலிருந்து முதல்ல வெப்பத்தை கடத்தணும். இந்த வெப்பத்தை கடத்துறதுக்காக செஞ்ச வேலை தாங்க வரப்பு. வரப்புங்கிற ஒண்ணு என்ன செய்யும்னா, பூமி உள்ளே இருந்து, இங்கிலீஷ்ல பேசினாதான் புரியும் போல இருக்கு, சாளரம்னு தமிழ்ல சொன்னா புரியாது உங்களுக்கு. அடுப்பு அறையில இருக்கிற சூடு வீட்டோட சூட்டெல்லாம் வெண்டிலேஷன் வழியா வெளில தள்ளுவோம். ஒரு ஜன்னல் வழியா அந்த சூடு பூரா வெளியில போகும். அந்த மாதிரி பூமியோட சூட்டை பூரா பாதுகாப்பா இடைஞ்சலே இல்லாம வெளியில கடத்துற வேலையை வரப்பு செய்யும். வரப்புகள் காற்று தடுப்பானாக நின்று பாதுகாப்பாக இரவும் பகலும் பூமியின் உள்ளிருந்து வெப்பத்தை வெளியேற்றி கொண்டே இருக்கும். இப்படி சூடு போன பிறகு அங்க தண்ணி வந்தாதான் தண்ணி நிற்கும், இல்லைன்னா தண்ணி நிற்காது. முதல்ல சூட்டை கடத்திட்டு தண்ணியை வச்சாதான் தண்ணி இருக்கும். இதற்காக முதலில் வரப்பு உயர்த்தப்பட்டது. எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா நெல் நடுறதுக்காக இல்லை. நெல்லை இப்போ கூட தூவி விட்டு பாருங்க, மழை பெஞ்சா முளைக்கும், தண்ணி இல்லைன்னா காஞ்சிரும், செத்துரும். உலகத்திலேயே தண்ணியிலேயே நின்று தண்ணியிலேயே விளையிற ஒரே ஒரு தானியம் நெல்லு தாங்க. வேற ஒரு கர்மமும் இல்லை. நான் தலையில தலையில அடிச்சுக்கிட்டேன் மொத மொத விவசாயம் செய்யும்போது. இந்த கர்மத்தை ஏன்டா கண்டுபிடிச்சி தொலைச்சானுவோம்? சோளத்துக்கு தண்ணி தேவையில்ல, முந்திரி கொட்டைக்கு தண்ணி இல்லை, பூசணிக்காய்க்கு தண்ணி தேவையில்ல, வாழைப்பழத்துக்கு தண்ணி தேவையில்ல. இந்த கர்மத்தை கண்டுபிடிச்சி ஏன்டா நம்ம பாவத்தை கொட்டுறானுவோம்? மேட்டூர் தண்ணி தான் அப்பெல்லாம் பம்பு செட்டே இல்லை. இந்த நெல்லை கண்டு இந்த நெல் இல்லாமல் தொலைஞ்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம்தான் தெரிஞ்சுது, நெல் இல்லைன்னா மழையே பெய்யாது, நெல் இல்லைன்னா மேகமே உருவாகாது, நெல் இல்லைன்னா பூமியிலேருந்து சூடு வெளியில போகாது, நெல் இல்லைன்னா மனுஷ உடம்புக்கு வர்ற நோய்களே போகாது. வாத பித்த சிலேத்துமோன்னு மூணு இருக்கு. வாதம்னா காத்து, பித்தம்னா சூடு, சிலேத்துமம்னா குளிர்ச்சி. காற்று, வெப்பம், குளிர்ச்சிங்க. இந்த மூணால தாங்க பூமியில இருக்கிற அவ்வளோ பெரிய பொருள், எவ்வளவு பொருளும் உண்டாகுது. இந்த மூணு பொருள் இல்லாம பூமியில எந்த பொருளும் கிடையாது.
காற்று, வெப்பம், குளிர்ச்சி. வெப்பத்தை வந்து நம்ம நெருப்பா பார்க்கிறோம், குளிர்ச்சியை வந்து தண்ணீரா பார்க்கிறோம். இந்த மூணையும் வடிவமைக்கிற வேலையை தப்பு இல்லாம சரியா வடிவமைக்கிற வேலையை நெல்லு பயிர் செஞ்சுது. யாரு செஞ்சா? உடம்புக்கு வர்ற நோயை சரி பண்ற வேலை. காற்று, வெப்பம், குளிர்ச்சி, இந்த மூணால தான் நோயே வருது. வாத பித்த சிலேத்துமோ மேலே போனாலோ கீழே வந்தாலோ நோய், அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ. இதை சமநிலைப்படுத்துற வேலையை செய்யற வேலையை நெல்லு செஞ்சுது. அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது நெல். அதாவது மனுஷ உடம்புல நோயே இல்லாம பாத்துக்கிறதுக்காக ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு அந்த மருந்தை உணவா கொடுத்தாங்க. இப்ப நான் வந்து ஒரு மெக்கானிக்குன்னா நான் வண்டியை ஒக்க பண்ண வண்டியை ரிப்பேர் செய்ய தெரிஞ்சாதான் நான் மெக்கானிக்கு. நான் ரிப்பேர் செய்ய தெரியலன்னா எப்படி மெக்கானிக்குன்னு பேர் வாங்க முடியும்? இப்ப தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்றோம், உள்ள போய் தலைவலி நல்லா போலன்னா அது தலைவலி மாத்திரை நம்ம ஒத்துப்போமா? ஒத்துக்க மாட்டோம். அது மாதிரி உடலுக்கு வருகின்ற வாதப்பித்த சிலேத்தும குற்றங்களை சமன் செய்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் நெல். இது மாதிரி நான் மேடையில் உட்காந்துட்டு பேசுனேன்னா பா கேட்குறவங்களுக்கு டென்ஷன் வருமா வராதா? எரிச்சலே வரும். ஏ எதை பேசுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? எதை வேணாலும் அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பீங்களா நீங்க? இயற்கையில் இருக்கின்ற காற்று, வெப்பம், குளிர்ச்சி முதல்ல அங்க ட்ரைனிங் எடுக்குது. அது வயல்ல மிக அதிகமா மழை நீர் பெய்யும் போது எவ்வளவு மழை பெஞ்சாலும், அப்பெல்லாம் போர்லாம் கிடையாதுங்க, நெல் கண்டுபிடிக்கப்பட்ட காலம், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள்னு தெரியல. வரப்பை உயர்த்தி நெல் நட்டுருக்கோம். இப்போ மடுமுழுங்கி நெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாப்பிள்ளை சம்பா ஏழு அடி. ஆனா தண்ணி வந்து போர் வச்சு பாய்ச்ச முடியாது. அப்ப தானா கிடைக்கிற மழை நீர் மட்டும்தான். அந்த மழை நீர் நிக்கணும். மழை பெஞ்சா தண்ணி பூமி காஞ்சா தண்ணியை குடிச்சிரும். அப்ப நீரை நிறுத்துகின்ற தொழில்நுட்பம்னு ஒன்று இருந்தது. மழை பெஞ்சா தண்ணி பூமி உள்ள போகவே கூடாது, பூமிக்கு மேல தண்ணி நிக்கணும். அதுதான் வயல்வெளி. அப்புறம் வாழை கொல்லை, கடல கொல்லை, கம்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இதெல்லாம் தண்ணி நின்னா தப்பு, மரம் செத்துரும். கடல தோட்டத்தில் தண்ணி நின்னா தண்ணி கடல செடி உருப்பிடுமா? அப்ப எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணியை பூமி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், தண்ணி ஆனால் நிற்கக்கூடாது. இது வந்து புஞ்சை கட்டமைப்பு. இது ஒரு தொழில்நுட்பம். மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகக்கூடாது, தண்ணி அப்படியே தேக்கி வச்சுக்கணும், கடல் மாதிரி தெரியணும், ஆறு குளத்துல இருக்கிறது மாதிரி. அதில் தான் நெல் விளையும். நீர்லேயே நின்று நீர்லேயே விளையணும். அப்போ அதுக்கு தண்ணியை நிறுத்தணும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நெல்லை கண்டுபிடிச்சான நெல்லை எப்பன் அவன் கம்பு சோளம் அது மாதிரி கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, கேழ்வரகு மாதிரி. நம்ம எப்பவுமே யோசிக்க மாட்டோம். யாராவது யோசிச்சு சொன்னாங்கன்னா மரம் வச்சா மழை பெய்யணும் நம்ம ஒத்துப்போம் உடனே.
ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவனை கேளுங்களேன், மேகம் இருந்தா மழை பெய்யாமா அவன். அவன் படிக்கலல்ல. நிறைய மேகம் இருந்தால் நிறைய மழை பெய்யும், கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக மழை பெய்யும். அவன் மரம் வச்சா மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு தெரியாதுன்னுவான். நம்ம ஆனால் எல்லாரும் ஒத்துப்போம். இதை போல நிறைய உண்மைகளை யாராவது சொன்னா அப்படியே கடை வாங்கி ஆமான்னு அப்படியே நம்ம ஒத்துக்கிட்டு அப்படியே பேசிட்டே போயிடுவோம். அதுதான் நிஜம்னு சொல்லிட்டே போயிடுவோம். அதை வந்து யோசிக்கிறதே கிடையாது. நம்மளுக்காக தான் ஆனால் எழுதுனா, யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. சத்தியமா அந்த பொருளை நம்ம தேடுறதே இல்லை. இந்த நீரை தேக்கி வைக்கிற தொழில்நுட்பம், நீரை உறிஞ்ச வைக்கின்ற தொழில்நுட்பம், அப்புறம் நீரை பாதுகாக்கின்ற தொழில்நுட்பம். இந்த நீரை கொண்டு வராம, நீரை பூமிக்கு கொண்டு வராம எப்படி தேக்கி வைப்பீங்க? அப்புறம் எங்க உறிஞ்ச வைப்பீங்க? அப்புறம் எங்க சேர்த்து வைப்பீங்க? நீரை கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் இந்த வரப்பு உயர்த்த வயல்களும் நெல்லும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சும்மா வாச்சும் கடவுள்னு அவனை கும்பிடல. முட்டாள்தனமா ஒருத்தர் நல்லா கண்டுபிடிச்சவனை போய் அவனை சாமின்னு கும்பிடுவானா? எத்தனையோ விஞ்ஞானி என்னென்னமா கண்டுபிடிக்கிறான். எந்த விஞ்ஞானியாவது நம்ம சாமின்னு கும்பிட்டு இருக்கோமா? நினைச்சு பாருங்க. ஒரே ஒருத்தனை சாமின்னு இந்த இந்த ஜாதி கும்பிட்டு இருக்கு, இந்த தமிழ் ஜாதி. அவன் என்ன ஜாதின்னு தெரியல, சிவன் ஜாதியே இல்லாம பண்ணுவான், அது வேற. உனக்கு குலம் எது கோத்திரம் எதுன்னு ஒரு படத்துல கூட வைவாங்க. ஆனா அவன் சிவன்னு சொல்லி அவனை நம்ம கடவுளா கும்பிடுறோம். நடிகர்களே கடவுள்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அது வேற கதை. என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி மடத்தனமா கும்பிட்டு இருப்பானுவான்? சங்கம் வச்சு தமிழ் வளர்த்திருக்கானுவான், என்னென்ன பண்ணியிருக்கானுவான். இவனை வந்து ஒரு ஆளை நெல்லா கண்டுபிடிச்ச ஆளை சாமின்னே கும்பிடுறான். அது என்ன கடவுளா? கடவுள் செய்யற வேலையெல்லாம் செய்தா? நீரின்றி அமையாது உலகு. தண்ணீர் இல்லைன்னா பூமியில உயிர் கிடையாதுங்க. தண்ணீரை உருவாக்குற வேலையை நெல்லு பயிர் செய்து, பூமியில இருந்து வெப்பத்தை கடத்துற வேலையை வரப்புகள் செய்து, அதுக்கப்புறம் தான் பூமி உள்ள தண்ணி வருது.